மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளை ரத்து செய்து மறு தேர்தல் நடத்த வேண்டும் என்கிற மனு நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இவிஎம் என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்கு எந்திரத்தை உடனடியாக இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் என்று மும்பையில் ஒரு பெரும் போராட்டம் துவங்கியிருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். நம்முடைய உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பத்திரிகைகள் தொலைக்காட்சிகள் பார்க்கிறார்களான்னு தெரியல. ஒருவேளை பார்ப்பாங்க. யாருடைய பத்திரிகையும் யாருடைய ஊடகங்களையும் பார்ப்பாங்க அப்படின்னா, மோடி, அதானி, அம்பானியினுடைய ஊடகங்கள் இருக்கு இல்லையா, இதை பார்த்தா இவிஎம்ஐ பற்றியெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்காக ஒரு சில ஆதாரங்களை இப்போது நான் சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் நடந்து முடிந்த உத்தரப்பிரதேச பாராளுமன்ற தேர்தல், உத்தரப்பிரதேசத்தினுடைய ஜோன்பூர் என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இடத்துல தான் பாராளுமன்ற தேர்தலுக்கான ஓட்டிங் மிஷின் ஸ்ட்ராங் ரூமில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். அன்னைக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஸ்ட்ராங் ரூம் தொடர்பான இடங்கள்ல இந்த சமாஜ்வாடி கட்சியினுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய பாதுகாப்பில் இருக்கணும், மிகப்பெரிய அளவில் காவல் காக்கணும்னு அவர் கட்டளையிட்டு இருந்தார். அதன்படியாக இந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு முன்னாடி அகிலேஷ் யாதவ் கட்சியினுடைய தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் சுற்றி இருந்தார்கள். இந்த நேரத்தில் இரவு ஒரு மணிக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரக் முழுக்க இவிஎம் எந்திரங்களோடு அந்த ஸ்ட்ராங் ரூமை நோக்கி ஒரு வாகனம் வருகிறது. சரியா? வந்ததும் சமாஜ்வாடியினுடைய தொண்டர்கள் அந்த வாகனத்தை சுற்றி வளைக்கிறார்கள். திறந்து பார்த்தா ஃபுல்லாக ஓட்டிங் மிஷின். உடனே கலெக்டருக்கு தகவல் சொல்றாங்க. கலெக்டர் உடனடியாக வராரு. வந்து என்ன சொன்னார் தெரியுமா? இது இன்னொரு இடத்திற்கு கொண்டு போக வேண்டிய ஓட்டிங் மிஷின், அதை தவறாக இங்கே எடுத்துட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஊற்றி மூடினாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த அளவிற்கு துல்லியமாக கவனமாக ஸ்ட்ராங் ரூமை சமாஜ்வாடி கட்சி தொண்டர்கள் பாதுகாத்ததனுடைய விளைவு உத்தரப்பிரதேசத்தில் யோகியும் மோடியும் ஆர் எஸ் எஸும் பெரும் தோல்வியை பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்தார்கள். சரி, இது ஒன்று. அடுத்ததாக இன்னொரு செய்தியை சொல்றேன். அஸ்ஸாமில் அசாமில் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எம்எல்ஏ, பாஜக கட்சியை சார்ந்த எம்எல்ஏ ஒருத்தருடைய வாகனத்தில் இவிஎம் மிஷினோட பொதுமக்கள் பிடிக்கிறாங்க.
பிடிச்சி உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா காவல் நிலையத்தில் கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. இது தொடர்பாக பிரியங்கா காந்தி உடனே கேள்வி எழுப்புறாங்க. எப்படிப்பா பிஜேபிக்கார எம்எல்ஏ அவனுடைய வாகனத்தில் இவ்வளவு ஓட்டிங் மிஷின் வந்தது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேள்வி கேட்குறாங்க பிரியங்கா காந்தி. அதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? அதாவது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்துட்டு இருந்த வண்டி இடையில வச்சு பழுதாயிருச்சுங்க, அதனால அந்த நேரத்தில் பிஜேபி எம்எல்ஏ அந்த பக்கமாக வந்தார், அதனால உள்ள வச்சு எடுத்துட்டு போனோம் இப்படின்னு சொன்னார். எவ்வளவு மழுப்பலான பதில் என்பதை பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு செய்தியை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தகவல் அறியும் உரிமை சட்டம் தொடர்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன், இவர் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு சில கேள்விகளை அனுப்புகிறார். கேள்வி என்ன தெரியுமா? அதாவது இன்றைக்கு இவிஎம் மிஷினை தயார் செய்யக்கூடிய இரண்டு மிக முக்கியமான நிறுவனங்கள், ஒன்று இசிஐ, இன்னொன்று பாரத் எலக்ட்ரானிக்ஸ். இவர்கள் எத்தனை எலக்ட்ரானிக் மிஷின்களை உருவாக்கி இருக்கிறார்கள், எத்தனை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இனி எவ்வளவு மீதி இருக்கு, இந்த கணக்குகளை எடுத்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த கணக்குப்படி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த அதாவது இசிஐ, இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இவிஎம்ஐ உருவாக்கக்கூடிய இந்த தொழிற்சாலைகளில் உருவாக்கப்பட்ட வாக்கு எந்திரங்கள், தேர்தல் ஆணையம் வாங்கிய வாக்கு எந்திரங்கள், தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்கு எந்திரங்கள், இதை ஒரு கணக்கு பார்க்கும்போது இருபது லட்சம் வாக்கு எந்திரங்கள் மிஸ்ஸிங், இருபது லட்சம் வாக்கு எந்திரங்களை காணலை, எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். தேர்தல் ஆணையம் இதுக்கு பதில் சொல்ல. சரி, தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல. இவர் என்ன பண்ணாரு, பாம் மும்பை ஹைகோர்ட்ல கொண்டு போய் கேஸ் கொடுக்குறாரு. மதிப்புக்குரிய நீதிமன்ற நீதிபதிகளே, உங்க கோர்ட்ல தான், மும்பை கோர்ட்ல கொண்டு வந்து அவர் கேஸ் கொடுக்குறாரு, ஒரு மனு கொடுக்குறாரு. இந்த மாதிரி நடந்திருக்குங்க, இதுக்கு தேர்தல் ஆணையம் எதுவுமே சரியா பதில் சொல்ல மாட்டான், இருபது லட்சம் ஓட்டிங் மிஷின் எங்கே அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னு. சரி, இதற்கு இன்று வரையிலும், அதாவது இது நடந்தது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கிறோம். இது தொடர்பாக இந்த வழக்கு என்னவானது, இந்த இருபது லட்சம் ஓட்டிங் மிஷின் என்னாச்சு அப்படிங்கிறது யாருக்கும் எதுவுமே தெரியாது. சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், நேற்றைய தினம் த ஒயர்னு சொல்லக்கூடிய ஒரு ஊடகம் ஆதாரத்தோடு ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்தினாங்க. என்னது? ஐந்து லட்சம் ஓட்டுகள் கூடுதலாக, அதாவது பதிவான வாக்குகளை விட ஐந்து லட்சம் வாக்குகள் கூடுதலாக பதிவாயிருக்கு அப்படின்னு ஒயர் வந்து ஒரு ஆதாரத்தை வெளியிடுறான். உடனே தேர்தல் ஆணையத்திற்கு பதில் சொல்லுது என்ன அப்படின்னா, நீங்க வந்து தபால் ஓட்டுக்களை எண்ணாம தபால் ஓட்டுக்களை இதுல நீங்க சேர்க்கல, அதனாலதான் இது அப்படின்னு. உடனே ஒயர் என்ன சொன்னாங்கன்னா, உடனே தபால் ஓட்டுக்களை எண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தபால் ஓட்டுக்களை எண்ணி அவன் ஒரு கணக்கு வெளியிடுறான். அப்படி பார்க்கும்போது பல இடங்கள்ல முந்நூறு ஓட்டு, சில இடங்கள்ல எழுநூறு ஓட்டு கூடுதல், சில இடங்கள்ல முந்நூறு நானூறு ஓட்டு குறையுது.
இப்போ தேர்தல் ஆணையத்திற்கு பதில் இல்லை. இது நேற்றைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயம். சரி, இப்போ மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் இவிஎம் முறைகேடு மூலமாகத்தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை சொல்லி நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு, இந்த தேர்தலை ரத்து செய்யணும் அப்படின்னு. உடனடியாக நம்முடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோக்கும் போது உடனடியாக வர்றது, ஜெயித்தா அதை பற்றி பேசாமல் இருக்கிறது, இதெல்லாம் சரியாகாதுங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். நான் இப்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பார்த்து சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். சரியா? என்ன அப்படின்னா, முதன் முதலாக இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து அறிமுகமாகுது. முதன் முதலாக இந்தியாவில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் முறைகேடு செய்ய முடியும் அப்படிங்கிறத யார் சொன்னார் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பாஜகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய எல் கே அத்வானி பாராளுமன்றத்தில் பேசியிருந்து நேராக வெளியே வந்து செய்தியாளர்கிட்ட சொல்றார், இவிஎம் வந்து முறைகேடு, அதில் வந்து சீட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். இது மட்டும் இல்லை, அன்றைக்கு பிஜேபியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இருந்த ஜிவிஎல் நரசிம்மராவ் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு புத்தகம் எழுதுறார். ஜனநாயகம் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கு அப்படிங்கிறதா அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. அப்போ இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்தது அப்படிங்கிறது பிஜேபி. சரி, இந்த குற்றச்சாட்டு வந்ததும் தேர்தல் ஆணையம் எல்லா கட்சிக்காரனையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்துறான். மீட்டிங் நடத்துறதுக்கு பிறகுதான் இந்த நேரத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோர்ட்டுக்கு போறாரு, இவிஎம் சிக்கல் சொல்றேன். இதனுடைய தொடர்ச்சியாக விவிபேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வராங்க. சரியா? அதாவது நான் ஓட்டிங் மிஷினில் ஓட்டு போட்டால் அது இந்த கட்சிக்கு தான் போட்டேன் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய ஸ்லிப்பு விவிபேட்லேருந்து வரணும். அப்போ நாளைக்கு ஏதாவது குளறுபடினா விவிபேட் ஸ்லிப்பும் ஓட்டிங் மிஷினையும் கவுண்ட் பண்ணால் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த இடத்துல இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் அலெக்ஸ் ஹால்டர்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கூகுளில் போட்டு பார்க்கலாம். இவர் வந்து மெக்சிகன் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஸர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய ஓட்டிங் மிஷினில் சுலபமாக ஃபிசிக்கலாக மேனுவலாக முறைகேடுகள் செய்ய முடியும். இப்போ எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அதனுடைய மதர் போர்டு ஆகட்டும், சிபியூ ஆகட்டும், அல்லது கோடை மாற்றுறதாகட்டும், அல்லது டிஸ்பிளேயை மாற்றுறதாகட்டும். இப்போ நீங்கள் ஓட்டிங் மிஷினில் என்ன வேணால் நடக்கட்டும், ஆனால் டிஸ்பிளே ஒன்று இருக்கு இல்லையா, டிஸ்பிளேயில் என்ன காட்டுதோ அதுதானே கவுண்டிங். இப்போ நீங்கள் ஓட்டிங் மிஷின் ஓப்பன் பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணால் நீங்கள் சீலை ஓப்பன் பண்ணால் அடுத்து எவ்வளோ மொத்தம் பதிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். பார்க்கும்போது அதில் மேலே என்ன பதிவாக இருக்கிறதோ அதுதான் அங்கே கணக்கு. டிஸ்பிளேயிலேயே மாற்றங்கள் உருவாக்கி வைத்திருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் செய்ய முடியும். அதே மாதிரி கொண்டு வரக்கூடிய நேரத்தில் சிப்பு மாற்றிட்டோம்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். இப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள் அவர் முன்வைக்கிறார். அதற்கான ஆதாரங்களை அவர் வெளியிட்டிருக்கார். அப்போ இவ்வளவு விஷயம் உலகம் பூரா நடந்துட்டு இருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது?
இல்லை இல்லை, கூடும்போது குறையும் போது. அகிலேஷ் யாதவ் சொன்னார் என்ன தெரியுமா, உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களே, நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது நடந்து முடிந்த உத்தரப்பிரதேச பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் இவிஎம் ஒருபோதும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், இவிஎம்மில் முறையீடு செய்ய முடியும். காங்கிரஸ் கூட ஹரியானா தேர்தல் முடிவு வந்தபோது நீங்கள் ஹரியானாவில் நாங்கள் தோத்தோம் அதனால் நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோங்கிறதுல காஷ்மீர்லேயே இவ்வளோ இடங்கள் பிஜேபிக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அதையும் நீங்கள் நோட் பண்ணணும், அது குறித்து விசாரணை நடத்தணும்னு தான் சொன்னாங்க. அவர்களுடைய வெற்றியை பற்றி மட்டும் அவர்கள் கவலைப்படவில்லை, அவர்கள் தோத்தாலும் அவர்கள் வெற்றி பெற்றாலும் இவிஎம் சிக்கலானது அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் மும்பையிலிருந்து ஆரம்பிக்க போகிறது இவிஎம்ஐ தடை செய்ய வேண்டும் என்கிற மக்கள் போராட்டம். அதற்கு இந்தியா கூட்டணி விரைவில் தலைமை தாங்கவிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் இவிஎம்ஐ தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை வலுக்கிறது. இறுதியாக ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் இதை மட்டும் யோசிக்கிறதுக்கு நீதிமன்ற நீதிபதிகள் டைம் இருக்கான்னு மட்டும் பாருங்க. இப்போ எல்கே அத்வானி, அவங்க கட்சியை சார்ந்த சுப்பிரமணிய சுவாமி, அது மாதிரி ஜிவிஎல் நரசிம்மராவ், இவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து இவிஎம்ஐ ஒழிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இன்று வரையிலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மோடியோ அமித்ஷாவோ அல்லது வேறு பாஜக தலைவர்களோ இவிஎம் பற்றி ஒரு வார்த்தையே பேச மாட்டேங்கிறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.